PF சந்தாதாரர்கள் ஒவ்வொரு 10 வருடங்களுக்கும் தங்கள் முழு PF தொகை அல்லது அதன் ஒரு பகுதியை எடுக்கலாம் என்று தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு முன்மொழிகிறது. அதன்படி ஒரு உறுப்பினர் 30 வயதில் கூட PF பணத்தை எடுக்கலாம். இனி ஓய்வுக்காக காத்திருப்பது அவசியமில்லை. PF பணத்தை எடுக்கும் வரம்பு 60% வரை மட்டுமே இருக்கும். அதாவது ஒரே நேரத்தில் 60% PF பணத்தை மட்டுமே எடுக்க முடியும். இதனால் மீதமுள்ள பணத்தை எதிர்காலத்திற்காக சேமிக்க முடியும் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இதுவரையிலான விதிமுறைப்படி ஒரு PF உறுப்பினர் ஓய்வு பெறும்போது 58 வயதில் அல்லது 2 மாதங்களுக்கும் மேலாக வேலையில்லாமல் இருக்கும்போது மட்டுமே முழு தொகையையும் எடுக்க முடியும். வீடு கட்டுதல், சிகிச்சை, திருமணம் அல்லது கல்வி போன்ற சில தேவைகளுக்கு மட்டுமே பகுதி அளவு பணத்தை எடுக்க அனுமதிக்கப்படுகிறது. 3 ஆண்டுகள் PF உறுப்பினராக இருந்த பின்னரே, முன்னர் 5 ஆண்டுகள், 90% PF பணத்தை வீடு கட்டுவதற்கு அல்லது நிலம் வாங்குவதற்கு எடுக்க முடியும். முன்பண கோரிக்கையின் வரம்பு இப்போது ரூ. 5 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதனால் ஒப்புதல் இல்லாமல் PF பணத்தை விரைவாக எடுக்க முடியும். இந்த விலக்கு நன்மை தரும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஆனால் இது நீண்ட கால சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய பாதுகாப்பிற்கு தீங்கு விளைவிக்கும் என்ற கருத்தும் உள்ளது. இதுபோன்ற விதிகளை வகுக்கும் போது பணம் தேவையில்லாமல் செலவிடப்படுவதில்லை. தேவைப்படும் நேரத்தில் சேமிக்கப்படுகிறது என்பதை மனதில் கொள்ள வேண்டும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் தகவல் தொழில்நுட்பமைப்பு மற்றும் பாதுகாப்பை வலுப்படுத்த வேண்டிய அவசியமும் உள்ளது. மத்திய அரசின் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் PF கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்ட பணத்தை மிகவும் நெகிழ்வான முறையில் பயன்படுத்த முடியும். ஆனால் ஓய்வுக்குப் பிறகு எந்த பிரச்சனையும் ஏற்படாதவாறு மக்கள் நிதியை புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவதும் முக்கியம் என்று நிபுணர்கள் ஆலோசனை தெரிவித்துள்ளனர்.